சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருக்கோலக்கா தரிசனம் முடித்ததுக்கப்புறமா சம்பந்த பெருமான் அவருடைய ஊருக்கு போனார், அவருடைய அடியார்களோடு கூட. அப்பர் பெருமான் மேற்கொண்டு தல யாத்திரைகளை அவருடைய அடியார்களோடு தொடர்வதற்கு பயணம் ஆனார் அப்படின்னு நாம் சென்ற பதிவில் பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு தலமாக போகிறாங்க, அங்கங்கே உழவார பணிகள் பண்ணுறாங்க, சுவாமியை பார்க்குறாங்க. திருக்குரக்குக்கா அப்படிங்கிற ஊர்லேருந்து ஆரம்பித்து வரிசையாக திருநனிப்பள்ளி அது வரைக்கும் போனாங்க. அப்புறம் திருவலம்பரம் அப்படிங்கிறதுலேருந்து திருக்கோழம்பம் அப்படிங்கிற ஊர் வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஊர்கள், இந்த இந்த எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய இருபத்தி நாலு கோவில்கள், ஊர்கள் இல்லை, இருபத்தி நான்கு கோவில்களுக்கு சென்று ஈசனை பார்த்து அவர் மீது பாடல்கள் பாடி அந்தந்த ஊரில் இருக்கிற ஈசனுடைய பெருமையை எல்லாரும் அறியிற விதமாக எல்லோருக்கும் எடுத்து சொல்லி அதை அவருடைய பாடல்களிலும் வைத்து அந்த ஊரையும் அந்த கோவில்லையும் இவங்க எவ்வளவு நாள் தங்குறாங்களோ அத்தனை நாளும் சத்சங்கங்கள் நடத்தி எல்லோருக்கும் சுவாமியினுடைய பெருமையையும் புராண விஷயங்களையும் இதிகாசங்களையும் பற்றி நிறைய உபன்யாசங்கள்லாம் பண்ணி அவர்களுக்கு பகவான் மேலே பக்தி பிரீத்தி எல்லாம் உண்டாக வைத்து கோவிலுக்கு பயப்படாமல் அவர்கள் வர்றதுக்கு ஹே ஏதுவாக இருக்கிற மாதிரி அந்த கோவிலில் இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் அகற்றி எல்லாவற்றையும் சுத்தம் செய்து அனாவசியமாக முளைச்சிருக்கிற செடி கொடி எல்லாத்தையும் நீக்கி பூச்சி பொட்டுகளை எல்லாம் விரட்டி விட்டு இத்தனை விஷயம் உழவார பணினா சாதாரண விஷயம் இல்லை, விளக்குலேருந்து அத்தனையும் தேய்ச்சி கொடுக்கணும். அப்படித்தான் ஒரு ஒரு அவருடைய அடியார்கள் கூட்டம் அழைத்து கொண்டு போகிறார், இவரும் சேர்ந்து அப்படித்தான் செய்து இறை இவரை இறைவனுடைய அந்த சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு திருச்சத்திமுற்றம் அப்படிங்கிற ஊருக்கு வரார். இங்கே ஒரு பதிகத்தில் அவர் ஒரு விஷயத்தை வந்து ஈஸ்வரன் கிட்ட கேட்குறார். பூவார் அடிச்சுவடு என்மேல் பொறித்து வைக்க போகவிடின் அப்படின்னு ஒரு பாடலுடைய நடுவுல இந்த வரி வருது. கோவாய் முடுகி அடு திரர் கூற்றம் குமைப்பதன் முன் அப்படின்னா என்ன? என்னுடைய உயிர் போகிறதுக்கு முன்னாடி, கூற்றம் என்னை வந்து கூற்றுவன் என்னை உதைப்பதற்கு முன் அப்படின்னு பாடல்களில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் கேட்குறார்.
பூவார் அடிச்சுவடு என்மேல் பொறித்து வை போகவிடின் அப்படின்னு அபிராமி அந்தாதியில் பட்டர் பெருமானும் இதே தான் கேட்பார். வெங்காலன் என் மேல் என் தலைமேல் கால் வைப்பதற்கு முன் நீ என்னை ஆட்கொண்டு விட வேண்டும் அப்படின்னு கேட்பாரா இல்லையா? அதே மாதிரி நீ உன்னுடைய கால்களை என் தலை மீது வைக்கணும் அப்படின்னு கேட்கிறார் அவர். தான் என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னு சொன்னால், ஈஸ்வரனுடைய திருவடி தீட்சை அவருக்கு வேண்டும் அப்படின்னு கேட்குறார். அந்த பாடலில் அவர் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு குருவாக இருந்து திருவடி தீட்சையை நீ கொடுக்க வேண்டும் அப்படின்னு. ஒரு குரு நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது இந்த ஜென்மாவில் ரொம்ப துர்லபம், ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது. கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சதகோடி ஜென்ம சுக்ருதம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அது மானுஷ தேகம் கிடைக்கிறதே துர்லபம்னு ஆச்சாரியார் சொல்கிறார். அதுக்கப்புறமா அந்த மானுஷ தேகம் கிடைக்கிறது அதை விப்ரனா வேற, அதாவது வேதங்களை எல்லாம் படிக்கக்கூடிய அளவுக்கு ஒருவனை ஒரு ஒரு ஜென்மா ஒன்று கிடைக்கிறது. அப்பவும் அவன் தன்னுடைய இந்த ஆத்மா ஆத்மாவுக்கு ஒரு நல்லது செய்து கொள்வதற்காக இந்த ஆத்ம ஞானத்தை பெறுவது என்பதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பேராக இருக்கும் அப்படின்னு ஆச்சாரியர் சொல்கிறார். அப்படி நமக்கு ஒரு அதுக்கு ஒரு குரு வேணும். அந்த குரு கிடைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சாஸ்திரம் குருவுடைய மகத்துவத்தை பற்றி நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கு. எல்லா ஜீவனுக்கும் இந்த பிறவி எடுத்தாச்சுன்னா இந்த பிறவியின் பயனை அடைய வேண்டும்ங்கிறது நிச்சயமாக புருஷார்த்தங்களில் மிக முக்கியமான புருஷார்த்தமாக அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தர்மார்த்த காம மோட்சத்தில் இந்த மோட்ச புருஷார்த்தம் எல்லாருக்கும் கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு புருஷார்த்தமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா தான் யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும், தன்னுடைய நிஜ ஸ்வரூபம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நான் இந்த உடம்பு மனசு புத்தின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் அது ஒரு அறிவு கிடையாது, உண்மை அறிவு, மெய் அறிவு. அதைத்தான் எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு சொன்னார் திருவள்ளுவர். மெய்ப்பொருளை உணர வேண்டும். ஒவ்வொரு பொருளிலும் இருக்கும் மெய்ப்பொருளை உணர வேண்டும். நான் என் என்னில் இருக்கக்கூடிய மெய்ப்பொருளை உணர வேண்டும். என்னை மெய்ப்பொருளாக உணர வேண்டும். மெய்ப்பொருள் மட்டுமே இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இதெல்லாம் வந்து ஒரு ஜீவனுக்கு கட்டாயம். இது இது தெரிஞ்சதுனா தான் முக்தி அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் இருக்குது. அப்போ நான் யாருங்கிறத தானாக உட்காந்து புஸ்தக புஸ்தகமாக படிச்சுட்டு இருக்க முடியாது. அதுக்கு குருநாதர் தான் நமக்கு வந்து உபகாரம் பண்ணணும். வாக்கிய உபதேசங்கள் பண்ணி நமக்கு உபகாரங்கள்லாம் பண்ணணும் அவர் தான். எப்படியெல்லாம் உபகாரங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் மூன்று விதமாக தீட்சை கிரமம் சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். ஒன்று நயன தீட்சை, சக்ஷு தீட்சை அப்படின்னு சொல்லுவோம். சக்ஷு தீட்சை அப்படின்னு நயன தீட்சை கண்களால் பார்க்கக்கூடியது, பார்த்து அவர்களுக்கு உபதேசம் நடக்கும்.
இன்னொன்று வாக்கினால் செய்யக்கூடிய உபதேசம், சொற்களால் அவர் எடுத்து சொல்லக்கூடிய சொற்களால் நமக்கு உபதேசம் நடக்கும். இன்னொன்று ஸ்பர்ச தீட்சை அப்படின்னு. ஸ்பர்ச தீட்சைனா தொட்டு உணர்வு, தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறதன் மூலமாக கொடுக்கக்கூடிய தீட்சை. அப்படி ஏதோது ஒரு முறையில் குருநாதர் சிஷ்யனுக்கு உண்மை பொருளை பற்றி உணர்த்துவார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அன்னதன் சிசுவை ஐயன் ஆமை மீன் பறவை போல தன்னகம் கருதி நோக்கி தடவி சந்நிதி இருத்தி உன்னது பிறவி மாற்றும் உபாயம் ஒன்றுண்டு சொல்வேன், சொன்னது கேட்பாயாகில் தொடர்பவம் தொலையும் என்றார் கைவல்ய நவநீதம். ஒரு குரு கிட்ட வந்த உடனே குரு வந்து இப்படித்தான் ஆட்கொள்றார் நம்மளை. அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த சி அது எந்த மாதிரி தீட்சை கொடுக்குறார் அப்படிங்கிறது சீடனுடைய பக்குவத்தை பொறுத்தும் குருவினுடைய தீட்சா முறைகளை பொறுத்தும் அது மாறுபடும். எல்லா குருவும் எல்லாத்தையும் பண்ணவும் மாட்டா, அதே சமயத்தில் எல்லா குருவும் ஒரே விஷயத்தையும் பண்ணவும் மாட்டா. அது சீடனை பொறுத்தும் குருவை பொறுத்தும் அந்த விஷயங்கள் மாறும். இங்கே அப்பர் பெருமானுடைய விஷயத்தில் முதல் முதல்ல ஈசன் அவருக்கு அருள் செய்யும் பொழுது அவரை வந்து என்ன சொல்லி அருள் பண்ணினார் அப்படின்னா, பாடி பணிமின் அப்படின்னு அருள் பண்ணியிருக்கார். அவர் ஏற்கனவே கட்டளை அவருக்கு, என்னை பாடிக்கொண்டிரு நீ அப்படின்னு. அதனால் இவர் என்ன பண்ணார், போகிற ஊர்லலாம் இவரை பாடிக்கொண்டே இருக்கிறார். அப்போ திடீர்னு இவருக்கு தோணுறது, நான் யாரோ ஒருத்தன் ஏதோ பண்ணின்னு இருக்கேன், என்ன பித்து பித்துன்னு நினச்சிக்க போகிறா அப்படின்னு. இவர் ஈஸ்வரனையே பித்தன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, நம்மளை பித்தன்னு நினச்சிருந்தா நமக்கு அது பிடிக்காது இல்லையா? அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து ஈஸ்வரனுடையவன் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் எனக்கு ஐடென்டிட்டி கார்டே இல்லையே அப்படிங்கிறது தான் நம்ம அவரோட சரித்திரத்தில் முன்னாடி பா பார்த்துருக்கோம் இந்த விஷயத்த. திருத்தூங்கானை மாடத்தில் வந்து எனக்கு இலச்சினைகள் வேணும் அப்படின்னு கேட்டாரா இல்லையா? அப்போ என்னாச்சு, அது ஒரு இலச்சினையை வந்து அவருடைய பூத கணம் வந்து கொண்டு வந்து அவருக்கு வந்து அந்த இதை வந்து பொறித்து விட்டு போனது அப்படிங்கிறத பார்த்தோம். அவரை பொறுத்தின வரைக்கும் அது வந்து இப்போ ஒரு ஆசிரமத்துக்கு போனோன்னு வச்சுக்கோங்களேன், ஆசிரமத்தில் வந்து முதல்ல எடுத்த உடனே சன்னியாசியாக இது கொடுத்துட மாட்டான், அவளுக்கு சன்னியாச தீட்சை கொடுத்துட மாட்டாள். ஃபஸ்ட்டு ஒரு பிரம்மச்சாரியாக தான் சேர்த்துப்பா. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் உட்காந்து பொறுமையாக எல்லா சாஸ்திரத்தையும் படிக்கணும், எல்லா கோர்ஸ் ஆட்டமாக உட்காந்து உபனிஷதெல்லாம் படிக்கணும், கீதையெல்லாம் படிக்கணும், முக்கியமான வேத சூக்தங்களை எல்லாம் படிச்சுக்கணும், இப்படியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் முடித்து அவளுக்கு ஓரளவுக்கு ஒரு அவள் மனசு பக்குவம் அடையிறதுக்கு தான் அதெல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் பக்குவம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு அந்த குருவுக்கு தெரிஞ்சதுனா தான் வந்து அதுக்கப்புறமா என்னுடைய சன்னியாச தீட்சை கொடுக்கலாம் இவாளுக்கு அப்படிங்கிறத ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும் குருவினால். இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த இலச்சினையை வாங்கினாரே அது வந்து ஒரு பிரம்மச்சரிய தீட்சணை மா தீட்சை மாதிரி தான் அப்படின்னு தனக்குத்தானே அவர் வந்து ஒரு தீர்மானத்தில் அது வாங்கின்னு இருக்கார் அவர்.
இப்போ பிரம்மச்சரிய தீட்சையிலேயே எவ்வளோ நாள் இருக்க முடியும்? அதுக்கப்புறம் சன்னியாச தீட்சை வாங்கணுமா வேண்டாமா? அதனால் இவர் மனசில் என்ன நினைக்கிறார், இப்போ எனக்கு வந்து பிரம்மச்சரிய தீட்சை தான் நான் அங்கே வாங்கினேன் திருத்தூங்கானை மாடத்தில், இப்போ குருவாக இருந்து அவர் எனக்கு திருவடி தீட்சை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு. நம்ம வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரத்தில் இந்த விஷயத்தை ரொம்ப சுவாரஸ்யமாக நம்ம பார்த்தோம். ஈஸ்வரனே வந்து ஒரு சத்திரத்தில் அவருக்கு துரத்தி துரத்தி திருவடி தீட்சை கொடுத்தார் அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். சுந்தரமூர்த்தி நாயனாரோட கதையை வந்து நம்ம சிந்தனை பண்ணுற சமயத்தில் பார்த்தோம். ஏன்னா திருவடி தீட்சைங்கிறது அவ்வளவு ரொம்ப முக்கியமானது. குருவினுடைய திருவடி இருக்கே, அது சகலமான ஒரு நன்மையையும் பண்ணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. இது சம்பந்தமாக இதை நினைக்கிறச்சே எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. இந்த கதை என்னென்னா, ரமண மகரிஷி வந்து சொன்ன கதை. கதை யாரை பற்றி அப்படின்னா, இந்த நாமதேவர் பற்றின கதை இது. இந்த ஞானேஸ்வரர் ஞாமதேவர் அப்படின்னு எல்லாம் அங்கே இதில் சந்துக்கள் நிறைய பேர் இந்த பூனா கிட்டக்க அங்கெல்லாம் இருந்திருக்கா இல்லையா, பக்த பக்தர்கள் அவர்கள் எல்லாம் பாண்டுரங்க பக்தர்கள். அப்போது ஒரு சமயத்தில் ஞானேஸ்வரர் என்ன பண்ணாரா, நிறைய அடியார்களோடு சேர்ந்து பக்தர்களோடு சேர்ந்து ஏதோ ஒரு பஜனையெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாராம். வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காராம். அப்போது கோரா கும்பர் அப்படின்னு அங்கே வந்து ஒரு ஒரு பாண்டுரங்க பக்தர் இருக்கார். அவர் ரொம்ப குயவன், அவர் பானை பண்ணுறவர். ரொம்ப பாண்டுரங்கன் மேலே அப்படியே உசுரையே பாண்டுரங்கன் மேலே வைத்து அப்படி ஒரு ஒரு டெடிக்கேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு பாண்டுரங்க பக்தர் அவர். அவரை கூப்பிட்டு என்ன பண்ணாராம், நீ தான் அந்த பா பானையெல்லாம் வந்து வேக வைப்பியே, நீ என்ன பண்ணுற, இங்கே வந்திருக்கா இல்லையா இந்த பக்தர்கள்லாம் இப்போ நம்ம ஆத்துக்கு, அவள் யார் வந்து வேக வச்சது, பா வேக வச்ச பானை யார் வேக வைக்காத பானை அப்படின்னு வேகாத பானைன்னு நீ கண்டுபிடிச்சி சொல்லேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். உடனே அந்த கோரா கும்பர் என்ன பண்ணாராம், அந்த பானையை டெஸ்ட் பண்ணுற அந்த கட்டையை எடுத்துன்னு வந்து ஒவ்வொருத்தரையாக அடிக்கிறாராம். அடிச்சுட்டு இது வெந்தது, இது வெந்தது, இது வெந்ததுன்னு ஒவ்வொரு பக்தனையாக சொல்லிகிட்டே வச்சே நாமதேவர் அங்கே உட்காண்டிருக்காராம். இவர் நாமதேவர் மேலே அந்த கட்டையை வைக்க போனோடனே அவர் கோவம் வந்து, என்னை பார்த்து நீ வந்து வெந்தது வேகாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார், நான் தினமும் பாண்டுரங்கனோட விளையாடுறவனாக்கும், நான் அவ்வளவு க்ளோஸாக இருக்கேன் அவனுக்கு, இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத நீ போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டாராம். அப்போது அந்த கோரா கும்பர் சொன்னாராம், இந்த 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 ஒரு பானை தான் வேகாத பானை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். அப்போது இந்த நாமதேவருக்கு ரொம்ப வ கோபம் வந்தது, வருத்தம் வேறு வந்துடுத்து. நேராக போய் பாண்டுரங்கன் கிட்ட சண்டைக்கு போயிட்டாராம். தினம் பேசுவார் ஒன்றும், நேராக போய் சண்டைக்கு போயிட்டாராம். நான் உன்னோட விளையாடின்னு இருக்கேன், உன்னோட ஃப்ரெண்டு மாதிரி இருக்கேன், என்னை பார்த்து வேகாத பானைன்னு சொல்லிட்டு போகிறானே அவன், என்ன இது உன்னோட விளையாட்டா இது, என்ன நீ என்னை பற்றி அவன்கிட்ட சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ உடனே பாண்டுரங்கன் சொன்னாராம், நான் சொன்னால் உனக்கு அவ்வளோவா புரியாது, நீ என்ன பண்ணுற, இந்த பக்கத்தில் ஒரு காடு இருக்குது, அங்கே ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேளு, அவர் ஒரு தவம் பண்ணிட்டு இருக்கார், அவர் அவர்கிட்ட போய் நான் நான் அனுப்பினேன்னு சொல்லு, அவர் சொல்லுவார் உனக்கு விஷயத்தெல்லாம், அப்போ புரியும் உனக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாராம். இவர் இங்கேருந்து காட்டுக்குள்ளே போகிறார். ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. அங்கே வந்து நல்லா குண்டாக ஒருத்தர் வந்து தொந்தியும் தொப்பையுமா தலைகீழ படுத்துன்னு இது குப்புறடிச்சு படுத்துன்னு இருக்காராம். இவர் கிட்டக்க போய் பார்க்குறார். அவர் கால் வந்து ஒரு சிவலிங்கத்துக்கு மேலே வச்சுன்னு இருக்காராம். ரொம்ப கோவம் வருதான் இவர். இந்த ஆளை போய் என்னை பார்க்கறதுக்கு அனுப்புகிறாரே இந்த பாண்டுரங்கன், என்னை பற்றிலாம் என்ன நினச்சின்னு இருக்காருன்னே தெரியல, இவன் ஒரு ஆளா, இவன் சிவலிங்கத்து மேலே எங்கேயான கால் வைக்கலாமா, இப்படி பாரு எவ்வளோ ஒரு மதிப்பே இல்லாமல் இருக்கான் இவன், இவனை போய் பார்த்து உபதேசம் கேட்டுண்டு வான்றார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வேறு வழி இல்லை, பாண்டுரங்கன் அனுப்பிச்சிருக்கிறதுனால நம்ம வந்து அதை பண்ணி தான் ஆகணுன்ட்டு அவரை வந்து அந்த காலை வந்து அசைச்சாராம். அசைச்ச உடனே அவர் என்னப்பா அப்படின்னோடனே இவர் வந்து, உங்கள் காலை தூக்கி சிவலிங்கத்து மேலே வச்சுருக்கீங்களே, இது நியாயமா, இப்படிலாம் பண்ணலாமா நீங்கள்? ஓ அப்படியா, சிவலிங்கம் இருக்கா, சரிப்பா நீ ஒன்று பண்ண, அந்த காலை அப்படியே நீயே தூக்கி பக்கத்தில் எங்கேயானு வச்சிரு அப்படின்னா. சரி போனால் போகிறான், குண்டா வேறு இருக்கானே, ஹெல்ப் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்ட்டு காலை தூக்கி பக்கத்தில் வைக்கச்சா அங்கே ஒரு சிவலிங்கம் முளைச்சு விட்டான். அதுக்கப்புறம் திருப்பி இந்த பக்கம் வைக்கிறார், அந்த பக்கம் வைக்கிறார், ஆல்மோஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி டிகிரீஸ்க்கு சுற்றுறார் இந்த காலை தூக்கின்னு தூக்கின்னு. அவர் எங்கே வச்சாலும் அங்கங்கே சி சிவலிங்கம் முளைச்சுட்டே இருக்கு. இவருக்கு டயர்டாயிடுது, என்னத்தையோ சொல்லி கொடுக்க போகிறார் போல இருக்கு, நமக்கு ஏதோ ஒரு லெசன் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் படுத்துறார் ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எங்கே சுற்று வட்டாரத்தில் எங்கேயும் வைக்க முடியாதுன்ன உடனே தன் தலையில் தூக்கி வச்சுட்டாராம். வச்சுட்ட உடனே அவருக்கு வந்து சகலமுமே புரிஞ்சுடுத்தான், இந்த உலகமே வந்து அத்வைத ஸ்வரூபமாக அவருக்கு வந்து தெரிஞ்சுடுத்து அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டோரி இருக்குது. அப்போது பகவான் ரமண மகரிஷி இந்த ஸ்டோரியை எல்லாருக்கும் சொல்லிட்டு என்ன சொல்கிறாராம், ஒரு குருவோட சரணாரவிந்தம் தலையில் பட்டுடுத்து அப்படின்னு சொன்னால் அதுதான் வந்து அவனுக்கு இந்த பிறவியினுடைய பயனை கொடுக்கிறது அப்படின்னு. இந்த குருவ திருவடி தீட்சைனா எவ்வளவு முக்கியங்கிறதுக்காக இந்த ஸ்டோரி ஞாபகம் வந்தது. ரீசெண்டாக ஒரு உபன்யாசத்தில் கேட்டேன், அதனால சொன்னேன். அதனால் இங்கே என்ன நினைக்கிறார்னா திருநாவுக்கரசர், எனக்கு இப்போது குரு குருவினுடைய திருவடி தீட்சை வேணும் அப்படின்னு. குரு அப்படிங்கிறது இங்கே ஈஸ்வரனே தான், சாக்ஷாத் ஈஸ்வரனே தான் குரு. வேறு யாரும் வந்து ஸ்பெஷல் குருலாம் நமக்கு க இது வரப்போகிறதில்லை, இவரே தான் குரு. ஏன்னா இவர் தான் ஏற்கனவே எனக்கு வந்து இலச்சினையெல்லாம் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறதுனால அவரை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் இந்த வார்த்தை இந்த பதிகத்தில் போடுறார். பூவார் அடிச்சுவடு என்மேல் பொறித்துவை அப்படின்னு கேட்குறாரு. இப்படி கேட்டுட்டு என்ன பண்ணுறார் அப்படின்னா, என் மேலே அருள், எனக்கு அருள் பண்ணணும் நீனு அப்படின்னு கொஸ்டின் கேட்கணும். ஒரு சிஷ்யன் வந்து எனக்கு எனக்கு தாபத்தினால நான் வந்து தவிக்கிறேன், அதனால் நீங்கள் எனக்கு எப்படியாவது உபகாரம் பண்ணணும்னு கேட்கணும். கேட்காம வந்து குரு ஒரு உபகாரமும் பண்ண முடியாது. அவருக்கு வந்து திடீர்னு வந்து இவனுக்கு ஏதோ தேவைப்படுறது போல இருக்குன்னுலாம் குரு நினச்சிட்டுலாம் பண்ண மாட்டார். அது வந்து எப்பேற்பட்ட ஞானிகளாக இருந்தாலும் கேட்டு தான் வாங்கியிருக்கா. நம்ம ஆதிசங்கரருடைய சரித்திரத்தை படித்தோம்னா இங்கேருந்து காலடியிலேருந்து நர்மதை கரை எங்கேயோ இருக்குது. அங்கே அந்த சின்ன வயசில் கோவிந்த பகவத் பாதரை க தேடிண்டு இன்றைக்கி போகிற மாதிரி போக முடியுமா? நர்மதை நதிக்கரைக்கு இன்றைக்கி போகிற மாதிரி போக முடியுமா? ஒரு ஏசி கோச்சில் போக முடியுமா? இல்லை ஃப்ளைட்டில் போக முடியுமா? எதில் போக முடியும்? அவர் கால்நடையாக நடந்து எத்தனை காடுகள் இருந்திருக்கும். இன்றைக்கி அத்தனை காடும் நாடாக போயிடுத்து. அன்றைக்கி எத்தனை காடு இருந்திருக்கும். அந்த எவ்வளவு மிருகங்கள்டேருந்து தப்பிச்சு எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு போய் அந்த குருநாதரோட சந்நிதியில் போய் நின்று எனக்கு விஷயத்தை சொல்லிக் கொடுங்கோன்னு கேட்டிருக்காருன்னா, சிவபெருமானுடைய அவதாரம்னு சொல்கிற ஆதிசங்கரரே இப்படித்தான் நான் வந்து குரு குருநாதரிடமிருந்து நான் வந்து விஷயத்தை தெரிந்து கொள்ளணும்னு நமக்கு வாழ்ந்து காமிச்சிருக்காரா இல்லையா? இந்த திருவடி என்னுடைய சிரசின் மேல் நீ வைக்கணும்னு கேட்டதோட கூட அடுத்த வரியில என்ன கேட்குறார், என்ன சொல்றார் அப்படின்னா அப்பர் பெருமான், மூவா முழுப்பழி மூடும் கண்டாய். பா, நீ எனக்கு இந்த தீட்சையை கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னால், நீ எனக்கு உபதேசம் பண்ணிட்ட அப்படின்னு சொன்னால் என்னுடைய முன்வினை பயன்கள் முழுவதுமே போய்விடுமப்பா. எனக்கு அதுக்கு மேலே பயன்கள் முன்வினையை அனுபவிக்கணுன்றது ஒன்றுமே இருக்காது. எனக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த நடவினை பயன்களை நான் வந்து உன்னுடைய கருணையினால் எப்படியாவது நான் வந்து அதை தீர்த்து அதை அனுபவித்து தீர்த்து விடுவேன். இனி எனக்கு வினைகளும் சேராது. இதுதான் உண்மை. ஆக்சுவலாக இது வந்து ஒரு குருநாதரிடம் சென்று தத்துவோபதேசங்களை கேட்டு ஒரு ஞானத்தை அடைந்தவருக்கு த அவர் ஜீவன் முக்தராக இருக்கிறார் என்று என்றும் என்னும் பொழுது அவருக்கு ஆக இது சஞ்சித வினை முழுவதும் ஞான தழல் சுட்டு வெந்நீராக்கும் அப்படின்னு கைவல்ய நவநீதம் சொல்கிறது. ஞானாக்னி தக்த கர்மாணி அப்படின்னு உபநிஷத்தில் சொல்கிறது. அப்புறம் வந்து சர்வ கர்மாணி ஞானம் வந்து தகதி அப்படிங்கிறதையும் வந்து கிருஷ்ணர் சொல்கிறார். எல்லா கர்மாவும் அவனுக்கு வந்து அழிந்து விடுகிறது அப்படின்னு சொல்கிறார். இப்படி வந்து இந்த ஞானத்தினுடைய பெருமையை நகி ஞானேன சதிருஷம் அப்படின்னு வேற கிருஷ் கிருஷ்ணர் கீதையில் சொல்கிறார். ஞானத்தை போல ஒரு விஷயம் நமக்கு துன்பத்தை களைவதற்கு இல்லை. அப்படி புரிஞ்சுக்கணும். நம்ம இன்பத்தை கொடுப்பது அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா நான் இன்ப ஸ்வரூபம் தான், நான் ஆனந்த ஸ்வரூபம். எனக்கு நானாக கற்பிச்சுன்னு இருக்கேன். நான் ஒரு லிமிட்டெட் பர்சன், நான் ஒரு மனிதன், நான் ஒரு ம மனுஷி மனுஷன், இப்படியெல்லாம் நானாக கற்பிச்சுண்டு நானாக இதுக்கான கவலைகளை பட்டு கொண்டிருக்கிறேன். ஞானம் என்ன பண்ணுறது, இதெல்லாம் கிடையாது நீ அப்படின்னு விரட்டி விட்டுடுறது. அந்த தாட்ஸ் எல்லாம் விரட்டி விட்டுட்டு நமக்கு முழுமையான ஒரு விடுதலை, லிபரேஷன்னு சொல்கிறோமே அதுதான் முழுமையான விடுதலையை கொடுக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதைத்தான் இவரும் சொல்கிறார், மூவா முழுப்பா முழுப்பழி மூடும். எனக்கு இனிமே அந்த பழிங்கிறது என்ன, என்னுடைய வினை பயன்கள் இருக்கக்கூடிய துன்பம் தரக்கூடிய வினை பயன்கள். இன்பமே தந்தாலும் அது ரிலேட்டிவ் ஆங்கிளில் தான் இன்பம், அதனால் அது வந்து துன்பம் தான் அப்படிங்கிறது ஞானிகளுக்கு தெரியும். அதனால் என்ன சொல்கிறாருன்னா, நீ உன்னுடைய ஞான உபதேசம், உன்னுடைய திருவடி தீட்சை எனக்கு கிடைத்தது அப்படின்னு சொன்னால் எனக்கு இந்த வினை பயன்கள் முடியும் அப்படிங்கிறத கேட்குற. திருவடி தீட்சை கிடைச்சிதா அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஹரி ஓம்.